ஆண்டவருக்கு பயந்த பிள்ளைகள். Praise the Lord. எல்லா காரியங்களிலும் ஆண்டவருக்கு முன்னுரிமை கொடுக்கும் பிள்ளைகளை ஆண்டவரும் மத்தேயு 6:33 சொல்லியுள்ளபடி முன்னுரிமை கொடுத்து அனைத்திலும் மேன்மையாக வைப்பார் என்பது விவிலிய உண்மை. ஆண்டவரா? அவர் யார்? வயதான காலத்தில் அவரை தேடிக்கொள்ளலாம், இப்பொழுது தேவையில்லை என்று சொல்லக்கூடிய பிள்ளைகளைத்தான் நாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். அவர்கள் ஒரு நாளும் நிரந்தர வெற்றியை பெற முடியாது. விவிலியத்தை அவர்கள் வாலிப வயதில் சுமந்து கொண்டு சென்றார்கள் என்றால் விவிலியமானது அவர்களை வயதான காலத்தில் சுமந்து செல்லும் என்ற இறை வார்த்தைகளுக்கு ஏற்ப வாழ்நாள் முழுவதும் நெருங்கிய தோழனாக விவிலியம் உதவி செய்யும் என்பதை அவர்கள் மறக்கக்கூடாது. இறை வார்த்தையை அன்பு செய்யும் பிள்ளைகள் எப்பொழுதும் உயர்ந்தே காணப்படுவார்கள் என்பதை எண்ணி அவர்கள் தன் படிப்பிற்கும் தொழிலிற்கும் முக்கியத்துவம் கொடுப்பதை காட்டிலும் இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் படிக்க அமரும் முன் யாக்கோபு 1:5 இறை வார்த்தைகளை படித்துவிட்டு அமரும் பொழுது எவ்வளவு கடினமான பாடங்களையும் மிக அருமையாக தூய ஆவியானவர் சொல்லிக் கொடுப்பார் என்பதை நாம் மறுக்க முடியாது. நீதிமொழிகள் புத்தகம் 31 அதிகாரங்களை கொண்டது. ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம் என்று படிக்கும் இளைஞர்கள் பலர் மிக உயர்ந்த நிலையில் வாழ்க்கையில் காணப்படுவதை நான் பார்த்திருக்கிறேன். கல்லூரியில் என்னிடம் படித்த இறை பக்தி கொண்ட மாணவி ஒருத்தி சிறு வயதிலேயே IAS தேர்வில் வெற்றி பெற்று கலெக்டராகி சிறந்த கலெக்டர் என அநேக விருதுகளை வாங்கியதை பார்த்த பொழுது நம் ஆண்டவர் தம்மை விரும்பும் வாலிப பிள்ளைகளை மேல் எவ்வளவு அன்பாக இருக்கிறார் என்பதையும் அவர்களை எவ்வளவு நன்மைகளினால் நிரப்புகிறார் என்பதையும் அறிந்து கொள்ள முடிந்தது. பெற்றோரை மதித்து நடக்க வேண்டும் என எபேசியர் 6:1-3 வரைக்கும் புனித பவுல் கூறுகின்றார். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள். ஆண்டவரின் அடியாருக்கு இதுவே ஏற்புடையது. உன் தந்தையையும் உன் தாயையும் மதித்து நட என்ற வாக்குறுதியை உள்ளடக்கிய முதலாவது கட்டளை. இதனால் நீ நலம் பெறுவாய், மண்ணுலகில் நீடூழி வாழ்வாய் என்பதே அவ்வாக்குறுதி என புனித பவுல் கூறுவதை நாம் பார்க்கிறோம். நல்ல ஆசிகளோடு நாம் வாழ வேண்டும் என்றால் தாய் தகப்பனை மதித்து நடக்க வேண்டும் என விவிலியம் தெல்ல தெளிவாக கூறுகின்றது. ஆண்டவர் மேல் மிகுதியான பயம் இருக்க வேண்டும். இளையோரே, இளமை பருவம் மகிழ்ச்சியோடு இருப்பதற்கே. இளமையின் நாட்களில் உள்ளம் களிப்புடன் இருங்கள். மனம் விரும்புவதை செய்யுங்கள். கண்களின் நாட்டத்தை நிறைவேற்றுங்கள். ஆனால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் உரிய தீர்ப்பை கடவுள் வழங்குவார் என்பதை மறவாதீர்கள் என்று சபை உரையாளர் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நினைத்து நான் செய்யும் இந்த காரியத்தினால் என் ஆண்டவர் மகிழ்வாரா என்பதை மட்டும் இளைஞர்கள் ஆராய்ந்தார்கள் என்றால் எந்த தவறான காரியத்தையும் அவர்களால் செய்யவே முடியாது. அன்பானவர்களே, நீதிமொழிகள் 23:19 இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். பிள்ளாய், ஞானமுள்ளவனாய் இரு, உன் மனதை நன்னெறியில் செலுத்து, குடிகாரரோடே சேராதே, பெரும் தீனியரோடு சேர்ந்து கொண்டு அவர்களைப் போல புலால் உண்ணாதே. குடிகாரரும் பெரும் தீனியரும் முடிவில் ஏழைகள் ஆவர். உண்டு குடித்த மயக்கம் கந்தையை உடுத்தும். ஆம், இவற்றை நேர்மையாக கடைபிடிக்கும் பிள்ளைகள் குடிகாரராக மாற முடியுமா? தற்பொழுது நாம் காண்பது என்ன? குடி வெறியினால் தன்னையும் பிறர் சந்தோஷத்தையும் அழித்து கொண்டிருக்கும் இளைஞர்கள்தானே. சிந்திப்போம். இளைஞர்களே, இறை வார்த்தை உங்கள் தொண்டையில் இறங்கும் பொழுது மது என்பது உங்கள் உடலில் ஒரு காலும் புகுந்து உங்கள் சந்தோஷத்தை கெடுக்க முடியாது. மேலும் துன்ப கதறல், துயர கண்ணீர், ஓயாத சண்டை, ஒழியாத புலம்பல், காரணம் தெரியாமல் கிடைத்த புண்கள், கலங்கி சிவந்திருக்கும் கண்கள், பாம்பின் விஷம், தாறுமாறான சொற்கள் தவிர்க்கப்பட மதுவை நினைத்து கூட பார்க்கக்கூடாது என்பது நீதிமொழிகள் 23:29 தெளிவாக தெரிகின்றது. ஆகவே பிள்ளைகளே, பலமுறை கண்டிக்கப்பட்டும் நீங்கள் பிடிவாதம் உள்ளவராகவே இருந்தால் ஒரு நாள் திடீரென அழிவீர்கள், மீண்டும் தலை தூக்க மாட்டீர்கள் என சாலமோன் நீதிமொழிகள் 29:1 கூறுவதை பார்க்கின்றோம். ஆதலால் அருமையான பிள்ளைகளே, பெற்றோருக்கும் பெரியோருக்கும் ஆண்டவருக்கும் கீழ்ப்படியுங்கள், வாழ்வில் உயர்வீர்கள். ஆமேன்.